உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். இதில் விருச்சிக ராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் வி ஜி கிருஷ்ணாராவ். விருச்சிக ராசி நேயர்களே, இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று சனி பெயர்ச்சி. இது நாள் வரை ஜென்மத்தில் இருந்த சனி உங்களை விட்டு விலகிவிட்டார். அதாவது தலையில் சுமந்து வந்த பாரத்தை இறக்கி வைத்து விட்டீர்கள். தற்காலம் சனி இரண்டாம் இடத்திற்கு வந்து இருப்பதால் கைக்கு கை பணம் கிடைத்து பையை நிரப்பும். சுகஸ்தானத்தை சனி பகவான் பார்வை செய்வதால் தீராத வியாதியும் தீர்ந்துவிடும். இனி டாக்டர் வீட்டுக்கு அலைய வேண்டியதில்லை. தடைப்பட்ட கல்வி தொடர வாய்ப்பு வரும். பழைய வீட்டை புதுப்பிக்கும் நேரம் வந்துவிட்டது. புதிய வாகனம் வாங்கும் யோகம் சிலருக்கு உண்டாகும். சிலருக்கு இடப்பெயர்ச்சி ஏற்படும். மேல் அதிகாரிடம் கவனமாக இருக்க வேண்டும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகும் பாக்கியம் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்திற்கு பன்னெண்டில் சனி பார்வைப்படுவதால் பெற்றோர் உடல் நலனில் சிறு சிறு உபாதைகள் காட்டும். புரமோஷன் வரவில்லை என்று ஏங்கியவர்களுக்கு பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்பு நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பாத சனி கெடுதல் செய்யும் என்பார்களே என்று நீங்கள் கேட்பது எனக்கு கேட்கிறது. சனி பகவான் சுக்கிரன் சாரத்தில் வந்ததால் கெடுக்காது, நல்லவற்றை வாரி கொடுக்கும். உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பரிகாரம்: சனிக்கிழமையில் காக்கைக்கு எள் கலந்த சாதத்தை வையுங்கள். சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தில் சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வணங்குங்கள். சனி பகவானுக்கு உகந்த காயத்ரி மந்திரத்தை எட்டு முறை உச்சரித்து வாருங்கள். சனி பகவானை சனிக்கிழமையில் வணங்கி வாருங்கள். சனீஸ்வர் பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.